அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அழகான அறுவடை, ஆரோக்கியமான அறுவடை ரெண்டுமே இருக்குது. என்ன பண்ண போகிறோம், என்ன அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல வந்துட்டு பூக்கள் பார்க்கலாம். இன்றைக்கும் பாருங்கள், அழகழகான ரோஜா பூக்கள்ங்க. பதியம் போட்ட பன்னீர் ரோஜாலாம் அழகாக பூத்துக்கிட்டு இருக்குது. தினமும் பூக்கள் கொடுத்துட்ருக்குங்க. செம்பருத்திகள் பாருங்கள். இந்த பூ பாருங்கள், ஒரே செடியில் இரு விதமான பூ, ஒன்று அடுக்குகளோட ஒன்று அடுக்கு இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு அடினியம், குண்டு மல்லி பூக்கள் நிறையா இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பாருங்கள், இந்த ரெட் கலர் ஃப்ளவர்ஸோட கல் ரோஜாவோட இந்த ஒயிட் கலரையும் பார்க்கும்போதுட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ அழகழகான பூக்கள் இன்றைக்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டேபிள் ரோஸ்லாம் ஹேங்கிங் பார்ட்ஸில் இருக்கிறது, கீழே தொட்டிகளில் இருக்கிறது எல்லாமே அழகாக பூக்குதுங்க. வல்லாரையில் வல்லாரையை நிறைய தொட்டிகளில் நடவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். பன்னீர் பட்டன் ரோஸ் பாருங்கள், மொட்டுகள் வந்துருச்சு. நம்ம ஆன்லைனில் வாங்கினது எல்லா ரோஜாக்களுமே மொட்டுகள் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் சாமந்தியெல்லாம் ஸ்கொ ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே மாற்றி வச்சுருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா, அது அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மூங்கில சுற்றி ஸ்கொயர் ஷேப்பில் அழகாக வச்சுருக்கேன். மொச்சை, நீல கொத்து கத்திரி, இன்னும் கொஞ்சம் அதை அந்த குண்டு கத்திரி இதெல்லாம் காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இட்லி பூக்கள் பாருங்கள், எல்லா வகை எல்லா கலர் இட்லி பூக்களுமே கொத்து கொத்தாக பூக்கள் வச்சிட்ருக்கு. கருவேப்பிலையில் ஒரு செடியில் பூக்கள் வச்சது காய்களாகிட்டுருக்கு, காய்கள் இருந்தது பழங்களாக ஆகிட்டுருக்கு. நல்லா நான் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பழங்கள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு விதைகளையும் சேகரித்து வச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இந்த ஜாதி முல்லை அதுவும் நிறைய மொட்டுகள் வச்சுருக்குங்க. ஹைப்ரிட் செம்பருத்திலலாம் மொட்டுகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாழை பாருங்கள், பக்கக்கன்றோட அழகாக வந்துகிட்டு இருக்குது வாழையும். இவ்வளோ அழகான பூக்கள், பசுமையான தோட்டம் பார்த்தோம். இப்போ ஆரோக்கியமான அறுவடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை இருந்தது இல்லைங்களா, ஒரு தொட்டியில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது நல்லா வளர்ந்து அந்த கொடிகள்லாம் சுவரை தாண்டி போய் கீழே ப படர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் துண்டுகளாக உடஞ்சி கீழெல்லாம் விழ ஆரம்பிச்சிருச்சு மழையில். அதனால் நிறைய பிரண்டைகள் அறுவடை பண்ணியிருக்கேன். பூக்கள் நிறைய வைக்கிதுங்க பிரண்டையில். ஆனால் வந்து பூக்கள் கொஞ்சம் உதிர்ந்துடுது. நிறைய தே இடத்துல பூக்கள் வைக்கிது, ஆனால் உதிர்ந்துடுதுங்க. இன்றைக்கி பாருங்கள், அழகான பூக்கள் ஒரு அறுவடையும் பிரண்டை அறுவடையும் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை பழங்கள், ஒரு கத்திரிக்காய், இதெல்லாம் இன்றைக்கி அழகான அறுவடையாகவும் ஆரோக்கியமான அறுவடையும் கிடச்சிது. இந்த பதிவு பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.